தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா தஞ்சை மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தமிழர்களின் திருநாளான பொங்கல் விழா அறுவடை திருநாளாகவும், சூரியன் வழிபாடாகவும், உழவுக்கு உறுதுணையாக இருந்த எருதுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாகவும் தை முதல் நாள் முதல் மூன்று நாட்கள் கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி தை முதல் நாளான இன்று தமிழகம் முழுவதும் பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தஞ்சை மாவட்டத்தில் புதுமண தம்பதிகள் புத்தாடை உடுத்தி வீட்டின் வாசலில் வண்ண கோலமிட்டு கரும்பு தோரணம் கட்டி தங்களுக்கு சீர்வரிசையாக வழங்கிய புதிய பாத்திரங்களில் புத்தரிசியை இட்டு பொங்கல் வைத்து சூரியனுக்கு படையலிட்டு வழிபட்டனர். பின்னர் வீட்டில் உள்ள பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றனர். அறுவடை திருநாளாம் பொங்கல் விழாவை தீபாவளியை விட சிறப்பாக கொண்டாடியதாக புதுமண தம்பதிகள் தெரிவித்தனர். இதேபோல் விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள சர்வதேச நகரமான ஆரோவில்லில் மோகன கலாச்சார மையத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பாரம்பரிய முறைப்படி சேலை உடுத்தி பங்கேற்ற வெளிநாட்டு பெண்கள் உள்ளூர் பெண்களுடன் இணைந்து மண் பானையில் பொங்கலிட்டு கரும்பு மற்றும் காய்கறிகளுடன் விநாயகருக்கு படையலிட்டு வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து உரியடித்தல், கயிறு இழுத்தல், கும்மி அடித்தல், நாட்டுப்புற நடனம் போன்ற தமிழர் பண்பாட்டு அடையாளங்களை விளக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இது குறித்து வெளிநாட்டினர் கூறுகையில், தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகையின் அனுபவத்தை அறிந்து கொள்ள வந்ததாகவும், பொங்கல் விழாவில் பங்கேற்றது மனதுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தனர். கரூர் மாவட்டத்தில் கரூர் நகரம் மற்றும் தாந்தோணிமலை காவல் நிலையங்களில் காவல்துறை சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. அப்போது காவல் நிலையம் முன்பு மண்பானை வைத்து பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, நெய் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு பொங்கல் வைக்கப்பட்டது. இந்த விழாவில் கரூர் நகர காவல் நிலைய காவலர்கள் அனைவரும் ஒரே வண்ணத்திலான பாரம்பரிய உடை அணிந்து வந்து பொங்கல் விழாவை கொண்டாடினர். இதேபோல் தாந்தோணிமலை காவல் நிலையத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மத வேறுபாடுகள் இன்றி இந்து, முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டாடினர். விழாவில் தேவாலய அருட்தந்தை கலந்து கொண்டு இறைவனை வேண்டியும், பள்ளிவாசலில் இருந்து வந்திருந்த ஜமாத்தை சேர்ந்தவர் துவா ஓதியும் காவலர்களுடன் இணைந்து தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை விழாவை கொண்டாடினர்.